ராதே கிருஷ்ணா, அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் வந்து நிறையா கேள்வி வந்து மனசுக்குள்ளே வந்துட்டே இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மனசில் ஒரு மன அழுத்தம் இருக்குது. இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு ஆன்சரே தெரிய மாட்டேங்குது. ஏன் எனக்கு குழப்பம் வருதுன்னே என் வாழ்க்கையில் தெரிய மாட்டேங்குது. திடீர்னு நல்லா இருக்கேன், திடீர்னு குழம்பி போயிடுறேன். கொஞ்ச நாள் கோயிலுக்கு போனால் மனசில் அமைதியாக இருக்குது, சாண்டிங் பண்ணுறேன், அப்புறம் அதையும் நான் தொடர மாட்டேங்கிறேன், ஏன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறது தான் இந்த சிந்தனை, அந்த எண்ணங்கள். இதை பற்றியெல்லாம் நம்ம பல பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். எண்ணம் தான் வாழ்க்கை. உங்களோட சிந்தனையில் உங்களோட எந்த மாதிரியான எண்ணம் போடுறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிச்சிடும். ஸோ நான் வந்து உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன், இந்த கர்மா பற்றியெல்லாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு சிந்தனை அப்படிங்கக்கூடிய சக்தியை பகவான் கொடுத்துருக்காரு. எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, சிந்திக்கணும். உட்காரு, அமைதியாக உட்காந்து சிந்திச்சு பாரு, உன் வாழ்க்கையில ஏன் உனக்கு பிரச்சனை வந்ததுன்னு. பெரும்பாலான உன்னுடைய வாழ்க்கையோட பிரச்சனைக்கு காரணம் உன்னுடைய சிந்தனை தான். அதனால தான் பாருங்க, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஏதாவது ஒரு புக்கை நீங்கள் நினச்சிருப்பீங்க வாங்கணும்னு சொல்லிட்டு, அந்த புக்கை யாராவது ஒருத்தர் உங்களுக்கு கொண்டாந்து திருப்பி தருவாங்க. அது எப்படின்னா, உங்களுடைய சிந்தனை அப்படி அப்படின்னு சொல்றது ஒரு அலைகள் மாதிரி வெளியில செல்லும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, மற்றவர்களை போய் பாதிக்கும், அது டச் பண்ணிட்டு வரும். ஸோ நீங்கள் நல்ல சிந்தனைகளே நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கலாமே, அது அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய நல்ல எண்ணங்களை நினச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே உங்களை தேடி வரும். தேவையில்லாத சிந்தனைகளை நினச்சிங்கன்னா கெட்டதும் உங்களை நோக்கி வரலாம். இப்போ ஒருத்தருக்கு வர்றதுக்கான காரணம் எஃபெக்ட் வந்து நம்மளோட சிந்தனை தான் பெரும்பாலான பங்கு வகிக்குது, அதான் சொல்ல முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், பகவான் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த சிந்தனையை வந்து நீ நல்வழியில் மாற்றுவதற்கு நிறைய உபாயங்கள் இருக்குது, நிறைய மெடிடேஷன் இருக்குது, இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நிறைய அஃபர்மேஷன் இருக்குது, எல்லாமே சொல்கிறோம். பொதுவாக நம்ம இந்த பூமியில் சில விஷயங்கள் நடந்ததாக ஏன் நம்ம சொல்கிறோம்? நம்ம அப்படிதானே பார்ப்போம். நீங்கள் எந்த மோட்டிவேஷ்னல் கிளாஸ்க்கு போனாலும் சரி, ஈவன் நானே அப்படி தான் பல வருடங்களாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஈவன் என்னோட காலேஜ் டைம்லேருந்து நான் அப்படி தான் ஃபாலோவும் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா, எதை நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நடந்துருச்சுன்னு சொல்கிறீங்களோ அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடந்துரும். ஸோ நம்ம திங்கிங்கே அப்படிதான், இது நடந்துருச்சுன்னா நடந்துருச்சுன்னா நடந்துருச்சுனான்னு கெட்ட விஷயமோ நல்ல விஷயமோ நினைக்க நினைக்க அது நடந்துருது. அப்படிதான் ஆகுது நம்ம வாழ்க்கையில், அப்படிதான் நடக்குது. ஸோ அப்போது நடந்துருச்சுன்னா அப்படிங்கிறது நடந்த மாதிரி தான் நம்ம வந்து யோசிக்கிறோம், அப்போதான் அது நடக்குது. அதே மாதிரி உங்கள் பையன் நல்லா படித்து வரணும்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு பண வரவு வேணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வீடு வாங்கணும் எதை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நல்ல உறவு அமையணும் எப்படி நினச்சிங்கனாலும் சரி, அந்த விஷயம் நடந்ததாக சொன்னாதான் உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கும்.
ஸோ இந்த சிந்தனை சக்தியில வந்து நீங்கள் பாசிட்டிவாக அஃபர்மேஷன் கொடுக்குறீங்க. ஸோ இந்த இப்போ நான் உங்களுக்கு தெரியும், ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இது ஒரு வகுப்பாகவே நீங்கள் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம கௌரா ஃபவுண்டேஷனுக்குள்ள வந்தவங்களுக்கு தெரியும், நிறைய விஷயம் அஃபர்மேஷன்ஸ் நடந்திருக்கும். எப்படி நடந்திருக்கும்னா, நடந்ததாக சொல்லி நீங்கள் எழுதி பகவான்கிட்ட வச்சு பூஜையெல்லாம் பண்ணி உங்களுக்கு அது வந்து உடனே வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். உடனே நீங்கள் சொல்லியிருப்பீங்க, பகவான் கிருஷ்ணர் தான் மேம் இது நடத்தி வச்சாங்கன்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் அவர் தான் நடத்திட்டு இருக்காரு, அவர் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸ்ரீ கிருஷ்ணர் இல்லாமல் எதுவும் நடக்கிறதுக்கு இந்த பூமியில் வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த சிந்தனை எப்படி நல்ல மாதிரி பண்ணுறது? ஸோ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணி ஏன்னா சப்கான்ஷியஸ் ஓப்பனாக இருக்கும், காலைல எழுந்த உடனே பண்ணி ஏன்னா சப்கான்ஷியஸ் ஓப்பனாக இருக்கும். எப்பெல்லாம் உன்னை அறியாமல் ஆள் மனசு உனக்கு உனக்கே தெரியாமல் உன்னுடைய ஆள் ரொம்ப ப பயம் பதட்டம் இருக்கும், ஆள் மனசு திறந்திருக்கும். ஸோ நம்மையே அறியாம, நமக்கே புரியாம, நமக்கே தெரியாம ஆள் மனசு தலைக்கு குளிச்சுட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல வந்து ஆள் மனசு வந்து திறந்திருக்கும். இதெல்லாம் வந்து ஆள் மனசு திறந்திருக்கக்கூடிய சமயமா, அந்த சமயத்துல நம்ம என்ன சொல்றோமோ அதெல்லாம் பதியும். இதை தாண்டியும் நான் இவ்வளோ விஷயங்கள் கூறியும் எனக்கு வந்து ஏன் மேம் நெகட்டிவாவே நடக்குது என் வாழ்க்கையில, பாசிட்டிவாவே ஏன் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு டவுட் இருக்கும். என்னன்னா, மற்ற நேரங்களில் நீங்கள் நினைப்பது என்ன அப்படிங்கிறது தான். நீங்க அஃபர்மேஷன் கொடுத்தது போக மற்ற நேரங்களிலும் நல்ல சிந்தனை உங்களுக்கு வரணும், வந்தாதான் உங்க வாழ்க்கையில நீங்க டெவலப் ஆக முடியும். ஸோ கிருஷ்ணா சொல்றாரு, it's very very important. அதுக்கு பகவான் என்ன சொல்றாருன்னா, வெரி சிம்பிள், உன் வாழ்க்கை ஃபுல்லா நானே பார்த்துக்கிறேன், எல்லா பொறுப்பையும் நானே எடுத்துக்கிறேன், என்கிட்ட ஒப்படைக்கிறியான்னு தான் கிருஷ்ணா கேட்கிறார். Are you ready? என்கிட்ட ஒப்படைக்கிறியா? உனக்கு இந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா, இது சரியா இருக்குமா, இது சரியா இருக்காதான்னு கூட நமக்கு சில டைம் கேட்க தெரியாது. ஸோ கிருஷ்ணா சொல்றாரு, அதை கூட நான் உனக்கு பார்த்து பண்ணித்தரேன். நீ என்ன பண்ணணும்னா உன் வாழ்க்கையில என்கிட்ட உன்னை முழுசா அர்ப்பணம் மட்டும் பண்ணிட்டேன்னா போதும், வேற எதுவுமே தேவையில்லை. மனோ புத்தி இந்த ரெண்டையும் எங்கிட்ட மையி எங்கிட்ட அர்ப்பணம் பண்ணு. மையேவ மன ஆதஸ்வ, மனசையும் புத்தியும் எங்கிட்ட கொடுத்துட்டேன்னா சந்தோஷமா நிம்மதியா ஆரோக்கியமா இருக்கலாம். இப்ப இந்த இடத்துல தான் எல்லாருக்கும் அப்படியே நிக்குது, எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து சாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய விஷயமா நான் எப்பவுமே சொல்லிட்டே இருக்கிறேன். ஸோ அது பல பேருக்கு வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. பண்ணணும், உங்களுடைய அங்கத்துல ஒரு விஷயமா அது மாறணும். பகவானுடைய பேரை சொல்லி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்க பிரச்சனைகள்லாம் மாறுறதுக்கு உண்டான வழிமுறைகள் அப்பதான் இருக்கும். இதை தவிர இன்ன பிற விஷயங்கள் நீங்க யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. இது ஏன் என் வாழ்க்கையில அது ஒண்ணு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போனதை விட்டுட்டு இப்ப என்ன நடக்கணுமோ அதை மட்டும் யோசிக்கணும். என் வாழ்க்கையில ஏன் அது அப்படி ஏன் நடந்தது, அப்படி நடந்திருக்க கூடாது, இப்படி நடந்திருக்கலாமே, இப்படி நடந்திருக்கலாமே, அப்படி நடந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே, இப்படி நடந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே நம்ம மனசுல யோசிச்சுட்டே இருக்கோம் இல்லையா?
ஸோ கிருஷ்ணா சொல்றாரு, எல்லாமே ஓகே, ஆனால் எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நடக்குங்கிறார். பல கேள்விகள் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்கும்னு பாருங்க. கடந்த காலத்தை பற்றின விஷயங்களை தான் கேட்பீங்க. ஏன் இப்படி எனக்கு நடந்துச்சு, ஆ இனி வந்து வேற நல்லது நடக்குமா, இப்போ இருக்கிற காலத்தை விட்டுடுவீங்க. ஸோ ப்ரெசண்ட்டை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும்னா அதுக்கு நீங்கள் நாமம் சொல்லணும். அஜாமிலன் அப்படிங்கக்கூடிய பிராமணன், உங்களுக்கு அந்த கதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன், யூடியூப்லேயே இருக்குது நான் சொன்னது. அஜாமிலன்கக்கூடிய பிராமணன் இழிவான செயல் செய்து தன்னுடைய மனைவியெல்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டு ஒரு பிராமணன் ஒரு ப்ராஸ்டிடியூட்டை திருமணம் செய்து அவர்களுக்கு பல குழந்தைகள் பிறந்து தவறான செயல்களில் கொலை கொள்ளெல்லாம் ஈடுபாடு பண்ணி தன்னுடைய கடைசி தருணங்களில் படுக்கையில் படுத்திருக்கும் போது அவர் வந்து யம தூதர்களை கண்ணில் பார்த்து விடுகிறார். அப்பொழுது பயந்து கொண்டு நாராயணா என்று தன்னுடைய மகனைத்தான் கூறுகிறார். நாராயணா வா வா வான்னு சொல்லிட்டு நாராயணா என்று சொல்லும்போது பரமாத்மாவுக்கு காதுல ஒலிச்சு பரமாத்மா என்ன பண்றாரு, அவர் விஷ்ணு தூதர்களை அனுப்பி வைக்கிறார். அது வரைக்கும் நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். விஷ்ணு தூதர்கள் வந்த பிறகு யம தூதர்களால் எதுவும் பேச முடியல. அவங்களுடைய தேஜஸும் அவருடைய அழகையும் பார்த்து அவங்களே மயங்கி போய் யம தர்மராஜாட்ட கேட்குறாங்க, இவங்க விட மாட்டேங்கிறாங்க, அஜாமிலனோட உயிர் எடுக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க, டைம் வந்துருச்சுன்னு சொல்லும்போது அப்பொழுது யம தர்மராஜா என்ன சொன்னாருன்னு சொல்லி சுகதேவர் பரீட்சித்திட்ட சொல்றார். பரீட்சித்துக்கு ஏழே நாள் தான் உயிர் வாழணுங்கிறது இருக்கு. பரீட்சித் யாருன்னு தெரியும். பரீட்சித் யாரு? அர்ஜுனனுடைய பேரன், அபிமன்யுடைய மகன். கலியுகத்துக்கு முதல்ல என்ட்ரு ஆகிறார் அவர் தான் பரீட்சித். ஸோ அவர்கிட்ட அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இந்த இந்த அஜாமிலனுடைய ஸ்டோரி சொல்லிட்டு அவர் சொல்றாரு ஒரு வார்த்தை, தஸ்மாத் சங்கீர்த்தனம் விஷ்ணோர் ஜெகன்மங்கலம் அம் ஹம் ஹம் ஹசாம் ஹம் ஹசாம் மகதாமபி கௌரவ்ய வித்தி சாகாந்திக நிஷ்கிருதிம். அப்படின்னா என்னன்னா, அதனால தான் உங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றேன், சங்கீர்த்தனம் பண்ணணும் பரீட்சித் மகாராஜா. இதைத்தான் யம தர்மராஜாவும் கூறுகிறார். யமனும் யம தர்மராஜாவும் இதைத்தான் கூறுகிறார். யார்கிட்ட சொல்றாங்க? யமதூதர்கள்ட்ட சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்க? ஸ்ருண்வதாம் கிருணதாம் வீர்யாணி உத்தாமானி ஹரேர் முகூஹு யதா சுஜாதயா பக்தியா சுத்தியேன்னாத்மா விரதாதிபிஹி. அப்படின்னா என்ன? ஸ்ருண்வதாம் கேளு, கிருணதாம் என்ன நேரம் ஜபம் பண்ணு, பகவானுடைய நாமத்தை சொல்லு, உனக்கு ஸ்ட்ரெஸ் போகணும்னா இதுதான் வழின்னு அவரே சொல்றாரு. இடைவிடாமல் நீ பாடணும். ஹரேஹே முகூஹு முகூஹு எப்பொழுதும் இடைவிடாமல் ஹரிநாமத்தை சொல்லு. சொன்னா என்ன நடக்கும்னா, பக்தியா பக்தியோடு நீ செஞ்சேன்னா சுத்தையே சுதயேத் சுத்யேத் அப்படின்னா என்னன்னா சுத்தமடைவாய். உன் வாழ்க்கையில உனக்கு தேவையில்லாத விஷயம்லாம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாது, சுத்தமடைவாய். அப்ப என்னது, நீ நீ வேற எந்த விரதங்களை நீ அனுஷ்டிக்கணும்னு போனா கூட இதுக்கு ஈவன் வரவே வராது. ஸோ யாராவது உங்களுக்கு ப்ரீச் பண்ணணும்னா முக்கியமாக ஸ்ட்ரெஸ் போகணும்னா பாசிட்டிவாக சொல்லணும், பாசிட்டிவாக இருக்கணும் வாழ்க்கையில். பாசிட்டிவாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாமே ஓகே, அதுதான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணத்தை மாற்றிவிடு உன் வாழ்க்கையை மாற்றலாம். அப்படிதான் நீங்கள் வெளியிலேருந்து கிளாஸஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க, புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஆயுள் காலத்தில் நீங்கள் எல்லாரும் பண்ண வேண்டியது என்னன்னா பகவானுடைய நாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி கூட கிளாஸில் ரொம்ப ஒரு அழகான எக்ஸாம்பிள் படிச்சிங்க இல்லையா? நிறைய பேருக்கு கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தெரியல தெரியலன்னு திரும்ப திரும்ப கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், தயவு செய்து அந்த நம்பர்ஸ் பார்த்துட்டு உள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூமில் காலையில் வந்து டெய்லியுமே வரும். உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான மெசேஜ் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நினச்சிட்டு இருப்பீங்க, இந்த வாழ்க்கையில் இன்னைக்கு இது நடக்குமா, என்ன ஆகும் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதுக்கு ஆன்சர் கிருஷ்ணா கொடுப்பார். ஸோ இப்படி தான் கொரோனாலேருந்து போகுது. ஆயிரம் பேர் வந்து விடாமல் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ளே வந்து வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க வாழ்க்கையில் வந்து சொல்கிறக்கூடிய விஷயங்கள் பல மாற்றங்கள் வந்ததுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஸோ இந்த டீமில் வந்து எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா மெடிடேஷன் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதுன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு காம்படிஷன் ஆகிடுது. இன்றைக்கி நம்ம டல்லாக இருக்குது, பூஜை பண்ண வேணாம்னு நினச்சோம்னா யாரோ ஒருத்தர் வந்து பூஜை பண்ண வச்சுடுவாங்க நம்மள. ஏன்னா அவங்க செஞ்சுருப்பாங்க, நம்மளும் செய்யணும்னு தோணும். ஸோ இதான் நல்லவர்களோட சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. என்னோட கேள்விக்கு நாங்கள் வரேன். ஸ்ட்ரெஸ் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கிருஷ்ணா சொல்கிறாரு, அது குறையறதுக்கு உண்டான வழி வந்து ஸ்ருண்வதாம், கேளு, கிருணதாம், பகவானை பற்றின ஜபத்தை நீ ஆரம்பி, எப்போ பண்ண போற, எப்போ செய்ய போறேன்னு கேட்குறார். So very simple. Prahlad Maharaj ஏற்கனவே சொல்லிட்டார். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம் பண்ணு உன் வாழ்க்கையில. கௌமாரம் ஆச்சரேத், குழந்தை பருவத்துல இருந்தே இந்த நாலேஜ் எல்லாம் வந்திருக்கணும். வயசானா கூட பரவாயில்ல, விட்டுடாத. ஒரு மனிதனோட காலம் வந்து விம்சதி வெறும் இப்போ வந்து ஐம்பது ஆண்டுகள் தான் நீ வாழ்ற மாதிரி. ஐம்பது ஆண்டுகள் குழந்தை பருவம் அப்படி இப்படி போயிட்டு தூங்குறதுலாம் போயிடுது, வீணடிக்காத. இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் யோசிக்கிறதுக்கு உனக்கு நேரமே இல்லை. இறைவனை வேண்டு, கண்டிப்பா அவர் வந்து உதவி செய்வாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தான். எப்படிங்க மேம் அதுக்கு இதுக்கு இதுக்கு எது கேட்டாலும் ஒரே டேப்லெட்டா மேம் அப்படின்னா, வேறு வேறு விதங்களில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அதுதான். ஸோ இன்னுமே எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸோ வகுப்புகளை நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு நிறைய பயம் இருக்குது, நிறைய டென்ஷன் இருக்குது, வாழ்க்கையை நோக்கின கேள்விகள் நிறையா இருக்குது. ஸோ பகவான் அதற்கு உண்டான பதில்கள் எல்லாம் தொடர்ந்து கொடுத்து கொண்டே வர இருக்கிறார். பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் பக்தி யோகம் போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வகுப்பாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கேளுங்க. மெயினாக ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருக்குது. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா, ஒரே மாசத்துல எனக்கு சுத்தமாகவே நான் க்யூர் ஆகிட்டேன் அப்படிங்கிறது, பத்து நாளில் தெளிவாயிட்டேன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து கிருஷ்ணருடைய கீதை தான் இருக்குமே தவிர வேறு வழியே இல்லை. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் போயிட்டுருக்கு. எல்லாரும் இணைந்து பயன்பெறுங்கள். ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் போயிடும், நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கலாம். யாரும் இல்லைன்னு ஒரு நாளும் நினைக்க வேண்டாம். பிதாகமசிய ஜெகத்தோ மாதா தாத்தா பிதா மகன் பகவான் சொல்றாரு. பிதா அகம், நானே அப்பா, நானே அம்மா அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா? நானே தாத்தா, உன்னை காப்பாத்துறதுக்கும் நானே இருக்கேன், எதுக்கு நீ கவலைப்படுறேன்னு பகவான் கேட்குறாருல்ல. ஸோ நம்ம கவலைப்படலாமா? இனிமேல் கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். இறைவன் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாரு, நல்லதே நடக்கும். பாசிட்டிவாக நினைங்க. எதுவுமே பாசிட்டிவாக நினைச்சிங்கன்னா பாசிட்டிவாக நடக்கும். இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் தான். இருக்கக்கூடிய காலத்தில் நல்ல எண்ணங்களை நினைத்து பகவானை வந்து பிரார்த்திக்கலாம். எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக இருக்கட்டும். ஜெய் ஸ்ரீ ராதே, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நன்றி.